வணக்கம் நண்பர்களே. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஒரு சின்னதாக ஒரு விளக்கம் கொடுக்கலாம் அப்படின்ட்டு கடந்த காணொலியில் வந்து விஞ்ஞான பைரவ தந்திரம் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம், மேலோட்டமாக பார்த்தோம். அதாவது நூற்றி பன்னிரெண்டு பாடல்களை கொண்டது. அது வந்து தியானத்தின் நுட்பங்கள் சிவன் பார்வதிக்கு அருளியது அப்படின்ற ஒரு இது. பார்வதி வந்து கேள்வி கேட்கறது, சிவன் வந்து பதில் சொல்கிறது, அந்த மாதிரி. இது காஷ்மீரில் உள்ள சைவர்கள் பின்பற்றக்கூடிய மெடிடேஷன் டெக்னிக்ஸ் அப்படிம்பாங்க. அதே தான் தமிழ்லையும் இருக்குது அப்படின்ட்டு பார்த்தோம். நூற்றி பன்னிரெண்டு பாடல்கள் இருக்குது. அது நூற்றி பன்னிரெண்டு பாடலும் திருமந்திரத்தில் இருக்குது. திருமந்திரம் திருமூல தேவநாயனார், அதில் நிறைய முரண்பாடுகள் இருக்குது. காலத்தால் அறியப்படாத வேத நூல் இது. என்னைக்கு உலகம் தோன்றியதோ அன்னைக்கே வந்து வேதத்தையும் வகுத்து வச்சிருக்கிறார் இறைவன். ஸோ அதில் வந்து முக்கியமானது வந்து நவயோகம் அப்படின்ட்டு. ஆகமம், வேதம், இதெல்லாம் இறைவனுடைய மொழிகள். இந்த இறைவனுடைய மொழிகள் சப்தங்களாகவும் வெளிச்சங்களாகவும் இருக்குது. புரிஞ்சுக்கோங்க. Light waves and sound waves, இது ரெண்டும் நிறைஞ்சி இருக்குது. ஒவ்வொன்றும் தனித்தனியாக இயங்கக்கூடியது ஒவ்வொருத்தருக்கும். ஸோ இதில் வந்து அவனுடைய இறைவனுடைய பாஷை இது light and sound waves. So இந்த காது கேட்க, அதான் செல்வத்துள் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை அப்படின்ட்டு வள்ளுவர் சொல்கிற மாதிரி, இந்த காதுகள் இறைவனுடைய பேச்சு, இந்த இறைவனுடைய சப்தங்கள் கேட்கக்கூடிய காது தான் வந்து கிடைச்சா அது பெரிய பாக்கியம். அதுதான் வந்து செல்வத்திலேயே உயர்ந்த செல்வம். கண்ணில் பார்க்கக்கூடிய ஒளி, களிம்பு அணுகாத கதிரின் ஒளி கிடைத்தால் அதுவும் பெரிய ஒரு பாக்கியம். அதான் வந்து இந்த கண், நாக்கு, மூக்கு, செவி, இந்த மெய்ஞான கூட்டத்தின் இதுதான் வந்து ஐம்புலன்கள் அப்படின்றாங்க. இது அந்த ஐம்புலன்களும் அஞ்சு பஞ்சபூதங்களாக இயங்குது. இது வந்து நவகிரகம்னு வச்சுக்கோங்க. அதாவது இது வந்து காலத்தை பற்றியது மெயினாக. ஒன்பது கோள்கள் அப்படின்ற மாதிரி ஏழு கோள்கள், ரெண்டு நிழல் கோள்கள், ராகு கேது. இதுக்குள்ள ஒரு உயிர் இருக்குது, பிறக்குது அப்படின்னா தோன்றுவது. இது வந்து இந்த ராசிக்கும் இது வந்து இதுக்குள்ள கட்டுப்பட்டது.
ஏன்னா அது வந்து பிறப்பையும் இறப்பையும் முன்பே படைச்சிடுறான். இத்தனாவது செகண்டில் இது வந்து இந்த உயிர் இங்கே வரும், இத்தனாவது செகண்டில் போயிடும் அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி அந்த நவசக்கர நவக்கரி நவாக்கரி நவயோகம் நவகுண்டம் இதுக்கு எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு தொடர்புடையவை. நவகிரகங்கள் இதுக்கு எல்லாத்துக்குமே தொடர்பு இருக்குது. இது ஒன்றை மட்டும் தனியாக பிரித்து எதுவும் பார்க்க முடியாது. போன வீடியோவில் வந்து ஒரு நண்பர் கேட்டிருந்தார், இந்த நவாக்கரி அப்படின்னு பற்றி அதை பற்றி இந்த திருமந்திரத்தில் என்ன இருக்குது சொல்லுங்க அப்படின்ட்டு. இதில் புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் மெடிடேஷன் அப்படிங்கிறது ஒரு தவம் அப்படிங்கிறது, தியானம் அப்படிங்கிறது, இது எல்லாமே வந்து இறைவனை பக்தியோட பார்க்குற கண்ணோட்டம் தான் ஜபம். ஒரு மனிதன் இருபத்தி நாலு நேரமும் வந்து தியானத்தில் தான் இருக்கிறான்னு வச்சுக்கோங்க. பக்தி மார்க்கம் அப்படின்ட்டு அது தனியாக பிரிக்கவே முடியாது. அது வந்து தனியாக பிரிக்கவே முடியாது. பக்தி, யோகம், ஞானம் இது வந்து தனியாக பிரிக்கவே முடியாது. இது ஒவ்வொரு காலகட்டத்தில் பூ பூக்கிறதுக்கு மொட்டாக இருக்கும், பூவாக பூக்கும், காயாக வரும், கனியாகும். இதுதான் வந்து சரியை, கிரியை, யோகம், ஞானம். அதான் வந்து பக்தி, யோகம், ஞானம், இந்த மாதிரி இது எல்லாமே ஒன்றுக்கொன்று தொடர்புடையவை. இந்த நாலும் இல்லைன்னா அதனுடைய அர்த்தமே மா தெரியாது. இந்த நாலும் தெரிஞ்சுக்கிட்டாதான் வந்து ஒரு பலம் கிடைக்கும் நமக்கு, ஞான பலம் கிடைக்கும். இது வந்து அறிவு தான் ரொம்ப பெரிய சித்தி. அது அதுக்கு பாடல்கள் இருக்குது, அது ஒரு நாள் பார்ப்போம். அறிவு. அதே மாதிரி இப்போ வந்து இந்த நவாக்கரி சக்கரம் அப்படின்னு நம்ம வந்து தனியாக வந்து இதை சொல்கிறது வந்து ஒரு அறியாமை. அவர் வந்து கடவுள் வாழ்த்துலேயே வந்து சொல்லிடுறாரு, நவயோகம்னா என்னன்னு சொல்றாரு. நூற்றி தொண்ணூற்றி மூணாவது பாடலில் பார்த்தீங்க அப்படின்னா, கடவுள் வாழ்த்துல தொண்ணூற்றி மூணாவது பாடலில் இருக்கில் இருக்கும் எண்ணிலி கோடி அறுக்கின்ற மூலத்துள், இந்த மாதிரி உள்ளே போகிறது, அதான் பிரெயினுக்குள்ளே போகிறது. இதுதான் வந்து விஞ்ஞான பைரவ தந்திரம். போன வீடியோவில் பார்த்தோம், நிறைய வீடியோவும் பார்த்துருக்குறோம். அறுக்கின்ற மூலத்துள் அங்கே இருக்கும் அருக்கனும் சோமனும் ஆர் அழல் வீச, சூரியன்லேருந்து வரக்கூடிய எனர்ஜி, சந்திரன்லேருந்து வரக்கூடிய எனர்ஜி, அந்த ஆறழல் அப்படின்னா தீ சுடர், ஆறழல் வீச உருக்கிய ரோமம் ஒளிவிடும் தானே அப்படிங்கிறாங்க. ஒரு மனிதன் அவனுக்குள்ள இருக்கிற ரோம மயில்கால்கள் தோறும் ஒளி வரும், ஒளிவிடும் அப்படின்றாரு. இந்த இதை வந்து நம்ம வந்து பார்க்கலாம்.
அதுக்கு பாடல்களை பார்ப்போம். இந்த இது உருக்கிய ரோமம் ஒளிவிடும் தானேன்னு அப்படின்ட்டு ஆரம்பிச்சுட்டு நூற்றி இருபத்தி ரெண்டாவது பாடலில் வந்து பாருங்க அவர் என்ன சொல்றாரு அப்படின்ட்டு. சிவயோகமாவது சித்த சித்து என்று தவயோகத்து உள்புக்கு தன்னொளி தானாய். இது அவனுடைய ஒளி தான், எல்லாம் ஒளியிலையும் இருக்கிறான் சவுண்ட்லேயும் இருக்கிறான் அப்படின்ட்டு பார்த்தோம். அந்த பாடல்கள் பார்த்தோம். தன்னொளி தானாய் அவயோகம் சாரா அத அவன் பதி போக நவயோக நந்தி நமக்கு அளித்தானே. நவயோக நந்தி. ஸோ இந்த ஒன்பது கிரகங்களையும் விளக்கக்கூடிய அந்த நவயோகம், ஆகமம், வேதம், இது எல்லாமே வந்து இறைவனுடைய பாஷை. இந்த பாஷையை விளக்கக்கூடியவங்க வந்து நந்திகள். மொத்தமாக வந்து நாலு நந்திகள் அப்படின்றாரு அவர். ஏன்னா இது வந்து கால காலத்தினுடைய கணக்கு. அதான் வந்து மன்று தொழுந்த சிவயோக மாமுனி, பதஞ்சலி, வியாக்கிரமர் இவர்கள் என்னோடு எண்மரும் ஆவே அப்படிங்கிறார். நாலு நந்தி அப்படின்றதுல இது வந்து எண்மர் அப்படின்னா கணக்கு தெரிந்தவர்கள், நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதுவும் கடவுள் வாழ்த்துல பாடல், அதுகளுக்கெல்லாம் பார்த்துட்டோம் மீனிங்கு. ஸோ இதில் வந்து சித்தர் சிவயோகமாவது சித்த சித்து என்று தவயோகத்து உள் புக்கு தன்னொளி தானாய் அவயோகம் சாராது அவன் பதி போக நவயோக நந்தி நமக்கு அளித்தானே. கர்ம வினைகளுக்கேற்ப உடல் உயிருக்கு வந்து அதெல்லாம் நீக்கிட்டு அவனுடைய பதி, பதிங்கிறது வந்து நமக்குள்ள இருக்கு பதி. ஒவ்வொரு ஆன்மாவும் பதி தான், அது நம்மளுக்கு தெரியாது. அது பெரிய பதிக்கு போய் சேரும். அது ஏற்கனவே பதி பசு பாசம் வீடியோவில் போட்டிருக்கிறேன் பாருங்க. ஸோ அதான் வந்து இதில் வந்து அழித்தான் உலகெங்கும் தானான உண்மை, அழித்தான் அமரர் அறியாத உலகம், அழித்தான் திருமன்றுள் ஆடும் திருத்தாள், அழித்தான் பேரின்பத்து அருள் வெளிதானே. இந்த வெளிதான் வெட்ட வெளி. வெளியில் வெளி போய் விரவியவாறும், அழியில் அழி போய் அடங்கியவாறும், ஒளியில் ஒளி போய் ஒடுங்கியவாறும் தெளியும் அவரே சிவசித்தர் தாமே. ஸோ சிவசித்தர் அப்படின்னா இந்த உண்மையை தெரிஞ்சுக்கணும் முதல்ல. நமக்குள்ள இருக்கிற sound waves and light waves அது இறைவனுடையது. ஆனால் இறைவனுடைய பாஷை தெரியல, இறைவனுடைய பாஷை நம்ம தெரியாமல் வந்து இது நான் அப்படின்ட்டு இந்த உடம்புல இருக்கிறோம். அதுதான் மெயினாக வந்து இது. ஸோ ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டாவது பாடலில் அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். சிவயோகி ஞானி செறிந்த அந்த தேசம் அவயோகம் இன்றி அறிவோரு உண்டாகும், அறிவு உண்டாகும்.
நவயோகம் கைகூடும், நல்லியல் காணும், பயோ பவயோகம் இன்றி பரலோகமாமே. அறிவு போயிடுச்சு அப்படின்னா நம்ம பரலோகத்துக்கு போயிடுவோம். பரலோகத்துல நம்ம கர்ம வினைக்கு தகுந்த போல அங்கேயும் இருக்கு பிரச்சனைகள். ஸோ அங்கேயும் வந்து இந்த நல்லவை கெட்டவை இந்த இதெல்லாமே இருக்கு. ஸோ இதில் வந்து அறிவு ஃபஸ்ட்டு, அந்த காலத்தின் அறிவு, இந்த கோள்களின் அறிவு, இதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கணும். அது வந்து நவயோக நந்தி நமக்கு கொடுக்கணும். அந்த நவயோக நந்தி அதுதான் வந்து எப்படி பார்க்கறதுன்ட்டு இந்த நவகுண்டம் அப்படின்ட்டு. குண்டம் அப்படின்னாலே வந்துங்க வேள்வி, குண்டலினி சக்தியை அடைவதற்கு நவ குண்டம் தேவை. கீதா உபதேசத்தில் அதான் நான் ஏற்கனவே போட்டிருக்கேன் வீடியோ. அவர் ஒரு சுலோகத்தில் வந்து பிரம்மன் ஆதியிலே வந்து நமக்குள்ள வந்து குண்டத்தை வச்சு படைச்சிருக்கிறான். அதை நம்ம வந்து சரியாக வந்து இயக்கணும். அந்த குண்டம் தான் ஆத்தமனையால். ஆத்தமனையால் அகத்தில் இருக்க காத்தமனையாலை காமுறும் கல்வர் அப்படின்ட்டு. ஸோ இந்த குண்டம் வெளியில வந்து போய் சேர்றதுக்கு விந்துவும் நாதமும் தேவை. இந்த லிக்விடாக இருக்கிற விந்து அது வந்து காற்றாக மாறணும். காற்றுல தான் எல்லாமே இருக்குது விந்து. அந்த நமக்கு உள்ள வந்து லிக்விடாக வந்து ஃபார்ம் ஆகுது. அந்த லிக்விட் வந்து திருப்பி காற்றாக மாற்றி கொண்டு போகிறது தான் இந்த வேள்வி. அது வந்து நடுவாக போகணும். அதுதான் வந்து நவகுண்டம். இந்த நவகுண்டம் வந்து வேள்வி. இந்த நவாக்கரி சக்கரம் வந்து இது வந்து எல்லாமே ஒரு வட்டத்துக்குள்ளே வந்துடுது. இது மேலோட்டமான என்ன வீடியோ இன்னைக்கு புரிஞ்சுக்கோங்க. மூன்றாம் தந்திரத்தில் முதல் பாடலேவும் ஆக்சுவலாக வந்து தவறுதலாக எல்லாரும் பிரிண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க, தவறுதலாக வந்து எல்லாருமே இது பண்ணிருப்பாங்க. மூன்றாவது தந்திரத்திலேயும் நவாக்கர நவாக்கரியை பற்றி சொல்ல ஆரம்பத்திலேயும் ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது பாடல் ஆரம்பிக்கத்திலே மூன்றாம் தந்திரத்திலே ஆரம்பிச்சிடறாரு. இது நவாக்கரி நவக இது தந்திரம்னு சொல்லிட்டு ஆயிரத்தி சில்லற பாடலில் தான் ஆரம்பிக்கும். அது தனியாக ஒரு தலைப்பு போட்டு தலைப்பே பார்க்காதீங்க, நான் தான் சொன்னேன். இந்த மூணாம் தந்திரத்தில் முதல் பாடு முதல் பாடல் உரைத்தன வர்க்கரி ஒன்று மூடிய அப்படின்ட்டு எல்லாரும் படிப்பாங்க. இதை எப்படி படிக்கணும் அப்படின்ட்டு திருவாரூர் ஆதீனம் பதிப்பில் போட்டிருப்பாங்க. ஒன்று ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கும்போது உரைத்தன வர்க்கரி ஒன்று கூடிய, அதான் உரைத்தன வர்க்கரி அப்படின்னு படிப்பாங்க. உரைத்த நவாக்கரி ஆரம்பிச்சிருது. உரைத்த நவாக்கரி ஒன்று மூடிய நிறைத்த இராசி மு நிறை முறை எண்ணி பிறைசதம் எட்டும் பேசிய நந்தி நிறைத்த இயமம் நியமம் செய்தானே. இதுலயே வந்துடுது புருங்க. இதில் வந்து அது வந்து மூணாவது தந்திரத்தில் ஆரம்பத்திலே வந்து சொல்லிடுறாரு காலத்தை பற்றி. இந்த பிரைஸ் பிரையில் தான் எல்லாரும் காலம் பார்ப்பாங்க. இது வந்து ராசி, அதான் உரைத்த நவாக்கரி, இது உரைத்தன வர்க்கரி அப்படின்ட்டு அது ஒரு சிறிய மீனிங்கில் வந்துடும். அதை தான் எல்லாரும் பார்த்துட்டு இருப்பாங்க. இங்கே வந்து உரைத்த நவாக்கரி அப்படின்ட்டு இருக்கும். இந்த இ புக்கில் இருக்குதுங்க இந்த ஒன்று. நீங்கள் நவாக்கரியாவும் படிக்கலாம், உரைத்தன வர்க்கரி அப்படின்னு படிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கும். நான் தான் சொல்லியிருக்கேன், இது படிக்க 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 நம்ம கூட பேசக்கூடிய வேத நூல். ஸோ நீங்கள் எப்படி கொண்டு போகிறீங்களோ அதுதான். இந்த இதே பாடல் இன்னொரு இடத்துல இருக்குது. நான் பார்த்தேன், அந்த பாடல் திருப்பி எனக்கு கண்ணுக்கு தட்டுப்பட மாட்டேங்குதுங்க. இன்னைக்கு சொல்லலாம் அப்படின்னு நினச்சி நானும் இன்னும் தேடிட்டு இருந்தேன், தேடி தட்டுப்படலை. ஒரு நாள் பார்க்க இதே பாடல் உரைத்தன வாக்கரி அப்படிங்கிறது வந்து ஒரு பாடல் இருக்குது. ஆனால் இப்போ இ புக்கில் எல்லாம் வந்து இப்போ எல்லாமே அடித்து பார்த்து பார்த்தேன், வரல. ஸோ அந்த இதில் வந்து ஆயிரத்தி தொண்ணூறாவது பாடலில் இந்த பாடலுக்கும் ஆயிரத்தி தொண்ணூறாவது பாடலுக்கும் கொஞ்சம் வந்து ஒற்றுமை இருக்குது பாருங்கள். இது மூன்றாம் தந்திரத்திலே ஆரம்பிச்சிடறார் நவாக்கரின்ட்டு. ஸோ அதனால் புரிஞ்சுக்கோங்க, இது நவகிரகம். இது வந்து உள்ளே நடக்கக்கூடிய நடுவெளி தீபத்தை நம்ம வந்து ஓதி உணர வல்லவர். ஓதி உணர வல்லவர்னா உணர்றது ஓதுறது தான். ஆயிரத்தி தொண்ணூறு. உரைத்த நவசக்தி ஒன்று மூடிய நிறைத்த விராசி நெடுமுறை எண்ணி பிறைசதம் எட்டும் முன் பேசிய நந்தி நிறைத்து நியதி நியமம் செய்தானே. வகுத்து வச்சிடுறாங்க, சட்டத்திட்டங்களை வகுத்து வச்சிடுறாங்க. நியமம் இயமம், இது செய்யணும் இது செய்யக்கூடாது அப்படின்ட்டு அது ஒரு சின்ன பாட்டில் வந்து ஒரு மனிதன் இப்படித்தான் வாழ வேண்டும் அப்படின்ட்டு வகுத்து வச்சிருக்காங்க. அந்தபடி வாழ்ந்தோம் அப்படின்னா அவன் வருவது நமக்கு கொண்டு போகிறது உறுதி. நிறைய வீடியோ பார்த்துருக்குறோம் அதுக்கு. இதில் அடுத்த பாட்டில் வந்து அதாவது இந்த க்ளீம் சவ் அப்படின்னு, சவ் அப்படின்னாலே சௌபாக்கியவதிங்க, புரிஞ்சுக்கோங்க. அது பார்வதி தேவிக்கு குறிக்கக்கூடியது சவ். சவ் அப்படின்னா அது வந்து சௌபாக்கியவதி, பார்வதி, இதைத்தான் குறிக்கும். நம்ம மந்திரங்கள் வந்து ஒரு தகட்டில் எழுதி வச்சுட்டு இந்த மாதிரி படிக்கிறதுனால ஒரு சிறிய எக்ஸசைஸ் மாதிரி அது வந்து வந்து கிடைக்குமே ஒழிய முழு பலன் நம்ம முழு அறிவு நமக்கு கிடைக்காது. ஞானம், ஞானப்பழம் அது நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, புரிஞ்சுக்கோங்க. அதெல்லாம் சித்துகள். இந்த சித்தெல்லாம் வந்து போகாத அப்படிங்கிறாரு. அதில் சிறிய வந்து அதான் நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி ஒவ்வொருத்தங்களுக்கு ஹிப்னாட்டிசம் பண்ணக்கூடிய சக்தி வரும், ஒவ்வொருத்தங்களுக்கு வந்து அடுத்தவங்க மனசில் பேசுறது சக்தி விளக்கணும். இதை வச்சுக்கிட்டு நீ வந்து இங்கனுக்குள்ளே வித்தையை காமிச்சிட்டு இங்கனுக்குள்ளே வயிற்றுக்காக வித்தையை காமிச்சிட்டு இங்கே இருந்த அப்படின்னா அது பிரயோஜனம் இல்லை. அதான் வந்து இந்த ஆயிரத்தி அறுபதாவது பாடல், ம் ஆயிரத்தி தொண்ணூறாவது பாடல். ஆயிரத்தி இரநூத்தி எழுபதாவது பாடலில் ராசியுள் சக்கரம் எங்கும் நிறைந்த பின், புரிஞ்சுக்கோங்க, தன்னொளி தான் புக்கு. அந்த இதுக்கு வந்து கூர்மன் வாயு, தனஞ்சயன் வாயு ரொம்ப முக்கியமானது. இந்த தனஞ்சயன் வாயு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த தனஞ்சயன் வாயு தான் வந்து மயிர்கால் தோறும் போகும். ஸோ அந்த மயிர்கால் வந்து ரோமங்கள் வந்து ஒளிவிடும். என்ன அதுதான் வந்து அந்த இது. ராசியுள் சக்கரம் எங்கும் நிறைந்த பின் ராசியில் சக்கரம் என்றறி விந்துவாம் ராசியும் சக்கரமும் நாதமும் ஒத்த பின் ராசியுள் சக்கரம் நின்றுடுமாறே. உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய சக்கரங்கள் இது. இது வந்து காலத்து இது வந்து அதனால தான் வந்து கன்ஃபியூஸ் பண்ண. இது வந்து திருமந்திரம் வந்து நம்ம அனுபவம், நம்ம வந்து செய்து பார்க்கக்கூடிய ஒரு ப்ராக்டிக்கல், ஒரு ஒரு ப்ராக்டிக்கல் சாதனர் சாதகர் அப்படின்ட்டு இந்த சாதகருக்கு பயன்படக்கூடிய வேத நூல். இது வந்து வேற எதுவுமே கிடையாது. ஸோ சவ் அப்படின்னா சௌபாக்கியவதி, கிளீம் முதல் செவ்வாய், அந்த இது நிறைய ஒரு இது இருக்குங்க. அது ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டில் இருக்கும் எல்லாருக்கும். முதல்ல ஆரம்பத்தில் படித்தோடனே இந்த மாதிரி சக்கரத்தை போட்டு படித்தோடனே நம்மளுக்கு எல்லா சக்தியும் கிடைச்சிரும் அப்படின்னா நம் நம்ப வேண்டாம். யாரும் வரல இது வரைக்கும். நம்ம காலத்தை டயத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம். ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி மூணாவது பாடலில் அறநூற்றி ரெண்டு அந்த அதாவது அறநூற்றி மூணாவது பாடலில், அதான் அந்த மூன்றாம் தந்திரத்துலேயும் அந்த உரைத்தன வர்க்கரின்னு ஆரம்பிச்சுட்டு உரைத்த நவாக்கரி, ம் அதில் வந்து அறநூற்றி மூணாவது பாடலில் எண்ணாயிரத்து ஆண்டு யோகம் இருப்பினும் கண்ணார முதனை காண்பறிவார் இல்லை, உன் உள் உன்னாடிக்கு உள்ளே ஒளியுற நோக்கினால் கண்ணாடி போல கலந்திருந்தானே. அதாவது உன்னாடிக்குள்ளே, உள்நாடி அப்படின்னாலே வந்து நாடி அப்படின்னாலே வந்து இரத்த நாளங்கள்ங்க, ஆற்றி. எங்கெங்கெல்லாம் ரத்தமும் வாயு இந்த இதெல்லாம் போகுதோ அது வந்து ஆற்றி. அந்த உள்நாடிக்கு உள்ள, அந்த நாடிக்குள்ள ஒளியுற நோக்கினால் கண்ணாடி போல கலந்து நின்றானே. அந்த கண்ணாடி போல கலந்து நிற்கும் ஒளியுடைய எம்பெருமானை காண்பது எப்படி அப்படின்றது தான் திருமந்திரம் போறான்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான். இந்த கண்ணாடி அப்படின்னா நம்ம வந்து எல்லாமே நினைச்சிட்டு இருப்போம் நம்ம முகம் பார்க்குற கண்ணாடி அப்படின்ட்டு. அது கிடையாது. மின்மினி பூச்சி இரவுல வந்து மினுங்கிக்கிட்டே இருக்கும், பகல்ல தெரியாது அந்த வெளிச்சம். அந்த ஃப்ளாரசன்ட் லைட் அப்படிம்பாங்க. அந்த மின்மினி பூச்சி தான் கண்ணாடி, புரிஞ்சுக்கோங்க. அது தமிழகராதியிலேருந்து இருக்கு. நம்ம அறியாமைனால அதை அப்படியே விட்டுருவோம், கண்ணாடி தானே அப்படின்ட்டு. மின்மினி பூச்சியில ஒளியை போல நம்ம இரத்த நாளங்கள்ல இருக்கக்கூடிய இறைவனை காண வேண்டும். அதற்கு தனஞ்சயன் வாயு முக்கியம். அதை வந்து கண்ணுல வந்து கூர்மன் வாயு கலந்தாதான் இதை நம்ம வந்து பார்க்க முடியும், இந்த ஒளியை. அதான் களிம்பு அணுகாத கதிரின் ஒளி. அதை காட்டு, எப்படி காட்டுறது? கண்ணின் ஒளியாக தான் காட்ட முடியும். அந்த கூர்மன் வாயு கலந்தா இந்த உள்ள இருக்கிற கண்ணாடி போல கலந்து நிற்கின்ற எம்பெருமானை காணலாம். புரிஞ்சுக்கோங்க. அதுதான் வந்து ஃபண்டாஸ்டிக் வேர்டுஸுங்க இது. அது வந்து அதான் அங்கே தான் வந்து நிறைய வருது. மனசு இது சம்மந்தம் எல்லாமே இருக்குது. நம்ம இது எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணால் தான் வரும். நீங்கள் படிச்சுக்கிட்டே இருக்கணும், அப்படின்னா தான் நம்மளுக்கு புரியும். இதை விட பெரிய பெரிய அர்த்தங்கள் எல்லாம் வந்து அடக்கிய பாடல்கள் இருக்குது. அது எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும். நீங்கள் படித்தா தான் உங்கள் பசி, உங்கள் உங்கள் நீங்கள் சாப்பிட்டா தான் உங்கள் பசி தீரும்ன்ற மாதிரி நீங்கள் படித்தா தான் அந்த பலனை அனுபவிக்க முடியும். இன்று சொல் நூலாக இறைத்துரைத்திருக்கிறாரு. இதில் மாற்று கருத்தே இல்லை. இன்னைக்கு கம்ப்யூட்டரைஸ்டு வேர்ல்டில் எப்படி லாங்குவேஜ் என்ன விதமாக மாறி இருந்தாலும் சரி, பட் இன்னைக்கு என்ன வந்து நடைமுறையில் நம்ம பேச்சு வழக்கில் இருக்கோ அந்த மாதிரி நம்ம அர்த்தத்தை கொண்டு வரலாம் இந்த பாடல்களுக்கெல்லாம். அது எல்லாருமே உங்கள் கையில் தான் இருக்குது. இப்போ எனக்கு தேவை, நான் படிக்கிறேன். சரி, தேவை இந்த மாதிரி எனக்கு வந்து தெரியுது. சரி, இதெல்லாம் வந்து நம்ம வந்து தவறான வழிநடத்தல முன்னோர்கள் வந்து போய்கிட்டு இருக்கிறோம். அது வந்து இப்போ வந்து கம்ப்யூட்டர் ஜென்ரேஷன் வேர்ல்டு, இப்போ நம்ம இளைய தலைமுறை இந்த மாதிரி எல்லாம் பிரித்து பார்க்கக்கூடிய தன்மையை வந்துட்டோம் அப்படின்னா மேலும் நன்றாக இருக்கும். இறைவனை சென்றடைவது எளிது. அதான் முறை முறை ஆய்ந்து முயன்றிலர், அதனால இறைவன் யாருக்கும் கிடைக்காது அப்படிங்கிறாரு. கடவுள் கடவுள் வாழ்த்திலே சொல்லிடுறாரு. முத முறை முறையா ஆய்ஞ்சு பாருங்கடா இறைவனை வந்து யாரு என்ன இதுன்ட்டு. அந்த மாதிரி முறை முறையா ஆய்ஞ்சோம் அப்படின்னா இறைவன் நம்மளை கூட்டு போயிடுவாரு அப்படிங்கிறாரு. அதே மாதிரி காலை எழுந்து கருத்தறிந்து அந்த திருமந்திரத்தை ஓதுனாலே போதும்னு வேற சொல்றாரு. அதாவது நான் பெற்ற இன்பம் வையகம் பெறுகன்ற மட்டும் இல்லை, அவர் என்ன சொல்றாரு, நான் என்னென்னலாம் அடைஞ்சேனோ அதெல்லாமே நீயும் அடைவ அப்படிங்கிற இந்த பாடல்ல, இந்த பாடல்கள்லாம் இருக்கு திருமந்திரத்துல. ஸோ அவர் வந்து இங்கே வந்து பிறக்கல்ல ஒரு ஜாதியில் அந்த மூலன் வேற இந்த ஒரு ப பசு மாட்டை மேய்க்கிறவங்ககிட்ட போயிட்டு ஆயன்கிட்ட போயிட்டார், அந்த மாதிரிலாம் கிடையாது. நான் விண்ணிலிருந்து வந்தேன் அப்படின்றார். அடுத்த கிரகத்திலேருந்து வந்தார். ஒல்லை ஊர் கடந்து எல்லா கிரகங்களையும் கடந்து இங்கே வந்து எம்பெருமானை பார்க்க வந்து இங்கேயும் வந்து எம்பெருமானை தவிர ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு பதிவு பண்ண பாடல்கள் அதெல்லாம் பார்த்துருக்குறோம். ஸோ அது வந்து பார்த்துக்கோங்க. ம் எண்ணாயிரத்தாண்டு யோகம் இருக்கணும் கண்ணால் அமுதினை காண்பறிவார் இல்லை. அந்த உள்நாடிக்குள்ளே ஒளியுற நோக்கினால் கண்ணாடி போல கலந்து நின்றானே, புரிஞ்சுக்கோங்க. அதை வந்து நம்ம வந்து இந்த அதுக்கு தான் அந்த மூணு தொண்ணூற்றி மூணாவது பாடல், இந்த பாடல் இதுக்கு முன்னாடி எல்லாம் தன்னொழி தன்னாய் தவயோகத்துள் புக்கு. தவம் வந்து ரொம்ப ரொம்ப வெரி இம்பார்ட்டன்ட். அது ஒரு நூறு பாடலுக்கு மேலே சொல்லியிருக்கிறாரு. ம் இதே தான் ஆயிரத்தி தொண்ணூறாவது பாடல்ல இந்த கண்ணாடியை பற்றி கண்ணாடியை பற்றி வந்து மூணு நாலு பாடல் சொல்றாரு, இந்த கண்ணாடி போல அப்படின்ட்டு. அது ரெண்டு பாடல் நான் இன்னைக்கு சொல்றேன். ஆயிரத்தி இரநூத்தி எழுபது, ஆயிரத்தி பதினஞ்சு.
நவகுண்டமானவை நான் உரை செய்யின் நவகுண்டத்து ஒழு நவகுண்டத்து எழும் நல்ல தீபம், நவகுண்டத்து எழும் நன்மைகள் எல்லாம் நவகுண்டமானவை நான் உரைப்பேன் அப்படிங்கிறாரு. இந்த குண்டம் வேள்விகளை பற்றி சொல்லும்போது கொண்ட இக்குண்டத்தின் உள்ளெழும் சோதியாய் அண்டங்கள் ஈழேலும் ஆக்கி அளிக்கலாம் பண்டையில் வேதம் பரந்த பரப்பு எல்லாம் இன்று சொல் நூலாய் எடுத்து உரைத்தேனே. இதெல்லாம் வெட்டவெளி பற்றிய இது. ஐநூற்றி நாற்பத்தொம்போது, ஐநூற்றி ஆயிரத்தி முந்நூற்றி பத்தொம்போது. நவாக்கரி சக்கரம் நான் உரை செய்யின் நவாக்கரி ஒன்று நவாக்கரியாக நவாக்கரி எண்பத்தி ஒரு வகையாக நவாக்கரி அக்ளி சவ் முதல் ஈரே அக்கிளியும் சவ் இதழ் சவ் முதல் ஈரே அப்படின்ட்டு சவ் முதல், அதாவது பார்வதி தேவி தான் ரெண்டு தான் வந்து தன்மை. அதான் வந்து அது பார்த்தோம், ரெண்டு விதமாக இருக்குது. சவ் முதல் அவ்வோடு கவ்வோடு நாம் கிரீம் கவுளும் கொழுமையும் கழுந்திரியும் சரியும் என்று ஒவ்வில் எழுங்களி மந்திர பாதமா செவ்வுள் எழுந்து சிவாய நமவன. செவ்வுள் நவாக்கரியாவது நான் அறிவித்து நவாக்கரி உள்ளெழும் நன்மைகள் எல்லாம் நவாக்கரி மந்திர நாவு நாவுலே ஓத. இந்த நாவுலே ஓதனா நடுவாக உணர்ந்தால், நான் அப்படின்னா நடு, ஓத அப்படின்னா உணர்ந்து, இங்கே நாவுலே நடுவாக உணர்ந்தால். அதான் அது பார்த்தோம், கிருஷ்ணன் அவரும் இந்த நடுவில் போனார் அப்படின்ட்டு அந்த பாடல்கள் பார்த்தோம். ரெண்டாவது தந்திரத்துலேயே வந்து அந்த பாடல்கள் இருக்கு. நாவுலே ஓத நவாக்கரி சக்தி நலம் தருந்தானே. இங்கே இருக்கிறதெல்லாம் பெண் தன்மை தான், அந்த பார்வதி தவிர வேற ஒன்றும் இல்லை, சக்தியாக இருக்கக்கூடிய சிவன், புரிஞ்சுக்கோங்க. அது அதுதான் வந்து எல்லாமே தருவா அப்படின்ட்டு. இந்த ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி மூணு அந்த கண்ணாடி போல அப்படின்ட்டு பார்ப்போம். அது எனக்கு அவசரத்தில் வந்து எடுத்துகிட்டு வந்தேன் பேப்பர், ஒரு பேப்பர் அது மிஸ் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி மூணு. உள்நாடும் ஐவர்க்கு மண்டை ஒதுங்கிய விண்ணாட நின்ற வெளியை வினவுரில் அண்ணாந்து பார்த்து ஐவர் கூடிய சந்தியில். செவிஞான கூட்டம். அண்ணாந்து பார்த்து ஐவர் கூடிய சந்தியில் கண்ணாடி காணும் கருத்து இது என்றானே.
நீங்கள் இந்த ஐவர் கூடும், இந்த கண்ணு மூக்கு காது இது போய் உள்ளே சேர்ற ஒரு இடம் பாயிண்ட். அதுதான் வந்து ஆச்சாரியன். பச்சை மதிக்கில்லே வத்த ஆசாரியன், உச்சிக்கும் கீழது உள்நாக்கும் மேலது, வச்சது பதமாக இருக்குது வாய் திறவாது, சுளுமுன்னு நாடி திறக்காது. அதுதான் வந்து இந்த கண்ணாடி காணும் கருத்து இதுதானே. அதான் சொன்னார், மாத்திரை போதும் மறித்துள்ள நோக்கு மின் பார்த்தவ பார்வை பசுமரத்து ஆணி போல ஆர்த்த பிறவியும் அகன்று ஓடிடும். மாத்திரைன்னா இந்த மாதிரி உள்ள பார்க்கறது. அதான் நான் சொன்னேன், சலனமற்ற பார்வை உள்ள போகணும். அதான் மனசு அடங்குற இடம். நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன், அதுக்கு பாருங்க. எளிய தவம் இந்த மாதிரி நிறையா இருக்கும். பட் இதே தான் வந்து ஐம்பூதம் கூடும் கண்ணாடி அப்படிங்கிறாரு. நந்தியும் கண்ணாடி. அது ஒரு பாடல் இருக்கு, நாலு வார்த்தையும் கண்ணாடி கண்ணாடி கண்ணாடின்னு ஒன்று பூத கண்ணாடியில் வர்றது. இந்த அந்த மாதிரி அந்த நாயோட்டு மந்திரம் அது பார்த்துருந்தோம். ஸோ இன்னைக்கு இந்த மாதிரி நவாக்கரி சக்கரம் அப்படின்னா வந்து இதான் திருமந்திரமே சிதம்பரம், புரிஞ்சுக்கோங்க. சிதம்பரம், சிற்றம்பலம். சிற்றம்பலம்னா என்னன்னு பார்த்துருக்குறோம். ஆயிரத்தி முந்நூற்றி பத்தொம்போது பார்த்துட்டோம் இந்த பாடல்கள் எல்லாமே. ஸோ இந்த தன்னொழி தான் இந்த கூர்மன் வாயு நம்ம வந்து கலக்கிறதுக்காக வேண்டி தான் வந்து தியானம் பண்ணுறது, செய்வது, பயிற்சி பண்ணுறது. அது வந்து குண்டலினி வாயு இங்கே போய் கூர்மன் வாயு கூட சேர்ந்து உள்ள கண்ணில் வந்து கருவழியில் படர ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னா நமக்கு வந்து நம்மளுக்கு உள்ளே இருக்கிற கண்ணாடி போல் மின்மினி பூச்சி இந்த அந்த ஃப்ளாரசன்ட் லைட்டு போல் இருக்கக்கூடிய இறைவனை நாம் காணலாம். ஸோ அந்த மாதிரி இறைவனை கண்டுட்டோம் அப்படின்னா அதை விட பெரிய பாக்கியம் கிடையாது. அதுக்கப்புறம் போயிட்டு நம்ம நடனம் காணுது நிறைய இருக்குது இதில். நிறைய யோகத்துலேயும் நிறைய வந்து கடைசி ஸ்டேஜ் வந்து ஒல்லை ஊர் கடந்து ஊர் புகலாம், சவுண்டு அதை தாண்டி நம்ம வந்து அவன் இருப்பிடத்துக்கு செல்லலாம் அப்படின்ட்டு எட்டு நிலையில எம்கோன் இருப்பிடம், புரிஞ்சுக்கோங்க. அதான் வந்து நிறைய பாடல்கள் பார்த்துருக்கோம், நிறைய வீடியோ பார்த்துருக்கேன். இன்றைக்கி அந்த ஒரு சின்னதாக அந்த நவாக்கரி, நவயோகம், நவகுண்டம் இதுக்கெல்லாம் வந்து சின்னதாக விளக்கம் கொடுத்துருக்கேன் மேலோட்டமாக. டீப்பாக போகணும் அப்படின்னா நீங்கள் வந்து படித்து நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கேளுங்க நண்பர்களே. சேம் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நன்றி நண்பர்களே.